விருச்சிக ராசி. மௌனம் உன்னிடம் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும். புன்னகை வந்த பிரச்சனைகளை எளிதாக திறந்து வைக்கும். தனிமை பிரச்சனைகளுக்கு எதற்காக வந்தது என்று யோசிக்க வைக்கக்கூடிய விருச்சிக ராசி. ஒன்னே ஒண்ணுதான், பிரச்சனைகள் எதற்காக வந்தது என்று சிந்திக்க வைக்கக்கூடியது, பிரச்சனைகள் எதற்காக வந்தது என்று செயலாற்றக்கூடியது, ஆலோசிக்கக்கூடியது. கற்பனைக்கு எட்டாத அறிவு உங்களுக்கு தான். அன்பு, பாசம், நேசம், வெளிநாடு கட்டி செயினை கட்டி போட்டாலும் உண்டாக்க மாட்டேன், செயினை கட்டி போட்டாலும் உண்டாக்க மாட்டேன். சரி மாமி நான் போயிட்டு வரேன், டாடி நான் போயிட்டு வரேன், டாட்டா காமிக்கக்கூடிய ராசி தான் விருச்சிக ராசி. சொல்றதை கேட்காத ராசி விருச்சிக ராசி. அடமண்டுக்குரிய ராசி விருச்சிக ராசி. ஆத்திரத்துக்குரியது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லக்கூடாது, ஆத்திரத்துக்குரியது விருச்சிக ராசி, அடமண்டுக்குரியது விருச்சிக ராசி. என்ன பண்றது? 8ஆம் இடம் காலபுருஷனுக்கு 8, சந்திரன் நீச்சம். சிந்தித்து செயலாற்றணும். எவ்வளவு நீச்சம் ஆனாலும் சிந்தித்து செயலாற்றக்கூடியது நீங்க தான். எடுத்தோம் கவுத்தோம் இருக்காது. தசாபத்தியை பாருங்க, உங்களுடைய லக்னத்தை பாருங்க, தசாபத்தியை பாருங்க, உங்களுடைய ஜனஜாத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாசத்துல உங்க ராசிநாதன் உங்களுக்கு நல்லா இருக்காரு. விருச்சிகத்தை ராசிக்கு 11ல செவ்வாய் இருக்காரு. எப்படியும் உத்தரம் ஹஸ்தம் சித்திரை நல்ல ரப்பப்பற்ற சாரத்துல இருப்பார். விவசாயம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, பெண்கள் சம்பந்தப்பட்டது, டெவலப்மெண்ட் செய்ய வேண்டியது, படிப்பு சம்பந்தப்பட்டது, எல்லா மேலை நாட்டுக்குரியது, மேலை நாட்டுல திருமணம் பண்ண வேண்டியது, எல்லாமே சிறப்பாக அமைச்சுக்கிற வேண்டியது இந்த மாசத்துல. அப்ப கெட்டது கெட்டதா இருக்குது. உடல் ரீதி, உடல் ரீதியான பாதிப்பு மிக அவசியம். விருச்சிகத்துக்கு உடல் ரீதி பாதிப்பு, மனக்கோளாறு, மனப்பித்தம். நல்லா தம்பி சொல்லிக்கிட்டே இருக்கிற, நீ சொல்றதையே சொல்லிக்கிட்டே இருக்கிற, கொஞ்சம் ஒத்துவா, கொஞ்சம் ஒத்து வந்து அப்பதான் கூட ரெண்டு கையும் சேர்ந்தா தானே சத்தம், ஒரு இன்னும் நிசப்தம் இல்லையா? கொஞ்சம் ஒத்துழைக்கிறப்பா, ஒத்துழையாமை ஒத்துழைப்பா. அப்படி கெஞ்சக்கூடிய ராசி தான் விருச்சிகம். பெண்களுடைய நோய், பெண்களுடைய உடல் ரீதியான பாதிப்பு, மெமகிராம் மிக மிக முக்கியம். காலபுருஷனுக்கு 8 மிக மிக முக்கியம். அப்ப விருச்சிக ராசி வெளிநாடு போறவங்களுக்கு அதிகமான நண்பர்கள், எல்லா ஆயுத்தமும் எல்லாம் சேர்ந்து கிடக்கக்கூடிய நேரம் இந்த நேரம்.
முருகன் வழிபாடு, சண்முக கவசம், சண்முக கவசம், அபிராமி அந்தாதி, லலிதா சஹஸ்ரநாமம். ஏன்னா அம்பாள், அதாவது உங்களுடைய ராசிக்கு 9 பாக்கியாதிபதி, உங்கள் ராசிக்கு பாக்கிய அதிபதியா இருக்கக்கூடிய சந்திரன் உங்க வீட்டுல நீச்சமாகிறார். பாக்கியாதிபதி நீச்சமாயிட்டா என்ன ஆகும்? எந்த பாக்கியமும் வராம இருக்குமா? அந்த சப்போர்ட்டாவது நல்ல சப்போர்ட்டா இருக்கணும் இல்லையா? ஆக விருச்சிக ராசி நேயர்களுக்கு வெளிநாடு மட்டுமல்ல, விவசாயம் மட்டுமல்ல, அறிவு சார்ந்த தொழில், ஆபத்தான தொழில், அஸ்ட்ரானட்டிக்கல் தொழில், இதெல்லாம் கவனத்தோட பார்த்துக்கங்க. கண்டிப்பாக 7.5 8 எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்கு, உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பஞ்சமாஸ்தானத்துல இருக்கார். விருச்சகத்துக்கு பஞ்சமாஸ்தானத்துல இருக்கார். அப்ப பூர்வ புண்ணியத்துல இருக்கார். அப்ப என்ன பண்ணணும்? சனிக்கிழமையா காகம், சனிக்கிழமையா என்னம்மா காகத்துக்கு சாதம் வச்சியா, நல்லெண்ணெய் ஊத்துனியா, கொஞ்சம் எள்ளு வச்சியா, எள்ளு பொடி வச்சியா, எள்ளு பொடி வச்சியா, இந்த மாதிரி செஞ்சா அந்த தாக்கத்திலிருந்து குறைக்க முடியும். அந்த தாக்கத்திலிருந்து நம்ம காத்து கொள்ள முடியும். தற்காத்து கொள்ளக்கூடிய நேரம் விருச்சக ராசி.